தென்பெண்ணை ஆறு. இது வந்து காவிரி ஒரு 20 கிலோமீட்டரில் வருது தென்பெண்ணை ஆறு. கேஆர்பி டேம், கிருஷ்ணகிரி வருது இது. ம். பெரும்பாலும் சாக்கடை தண்ணி தான் வரும். கொஞ்சம் மழை காலத்தில் நல்ல தண்ணி வரும். பெரும்பாலும் சாக்கடை தண்ணி தான் இல்லையா? சாக்கடை தண்ணி தான் வரும். அப்புறம் என்ன பண்ணுறது? இப்போ தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது. இது மழை கிழ பேஞ்சதுன்னா சுத்த தண்ணி வரும். அப்புறம் அதில் எடுத்து
இதுவுமே ஓரளவுக்கு கொஞ்சம் மழை பேஸ் பண்ணி வர தண்ணி.
மழை மேலே பேசில் வந்த தண்ணி தான். எப்போ ஏதோ தண்ணி ஓடிட்டு இருக்குது இல்லையா? இல்லாட்டா கொடுமையான வெயிலாக இருந்தால் தண்ணியே இருக்காது இல்லைங்களா? ம். தென்பெண்ணை ஆறு.
எப்பயும் அந்த டேமோட தேக்கம் இருக்கனால அந்த ஊத்து அப்படியே
அந்த ஊற்று கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கொஞ்சம் எப்பவுமே தண்ணி கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும்.
எல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. தண்ணி கொஞ்சமாச்சும் ஓடிட்டே இப்போ இந்த 1.5 வருஷமா வெயில் மழையே இல்லைங்களா, அப்படியே தண்ணி போயிட்டு
ஓடிட்டே இருக்கும். ம். அப்போ தண்ணி போயிட்டு தான் இருந்தது.
லிமிட்டாக போகும்.
அற்புதமான இடம் பாருங்கள். ஆறு கீறு குளம் அது சுத்தமாக இருக்குது எல்லாம். தென்பெண்ணை ஆறு. ரைட், போலாங்க ஐயா.
இது வந்து முருகர் கோயிலுங்க.
முருகர் கோயிலா?
சாப்பிட்றதுக்கு அந்த இது அந்த மாதிரி இருக்குங்க.
ஆ ஆ முருகர் கோயில் இந்த தென் ம் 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 எல்லாம் இருக்குது.
மேரேஜ் பண்ணுற பொண்ணு மாப்பிள்ளை தனி இது. இங்க இருக்க மாதிரி.
போகலாம் போகலாம் ஐயா. ம். அருமை அருமை. இங்கே முருகன் கோயில் இருக்குது பாருங்கள். அருமையான முருகன் கோயில். ரைட். அருமையான முருகன் கோயில். தென்பெண்ணை ஆற்றில் இருக்கிற முருகன் கோயில். ரைட், போலாம் ஐயா.